நல்லது.
அவங்க அவங்க மரம் வளர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டு தண்ணி கிண்ணிலாம் ஊற்றுறாங்க. இது எங்கேருந்து முளைச்சுனே தெரில. ஒரு ச இடத்துல சாக்கடையில் கிடந்துச்சு கல்லோட.
இந்த ஒரு வேர் இருக்குல்ல,
இந்த வேர் இங்கிட்டு சைடில் வந்திருக்கு, இங்கிட்டு கண்டு இருக்குது, இங்கிட்டு வேர் இருக்குது. தண்ணி ஊற்றி வளர்த்தா கூட இப்படி வளராது. அதனால் இதே கான்செப்ட்லேயே இப்படியே வச்சிடலான்னு பார்த்துட்டு இருந்தேன். அடசல்ல எப்போ இது மரமாகி வருதுன்னு பார்ப்போம். டெய்லி வரையில் போயில தண்ணி மட்டும் ஊற்றுறதுக்கு
நீட்டை மணலி போட்டுக்கிறோம்.
இதாக இருக்குது. ரெட்டா குழாய் பாதுகாப்பு. தானாக முளைச்சிருந்த மாமரம் பிடுங்கி கொண்டு போய் பாதுகாப்பாக நட போகிறோம். வருதா என்னன்னு தெரில, பார்ப்போம். இவர் மட்டும் நீட்டாக போயிட்டார் பொத்து. இதில் எங்கிட்டு தாவி போகிறது பாருங்க. இதில் எங்கிட்ட பொத்து வந்துக்கிட்டு கேட்கணுன்ட்டு வாண்டு நமக்கே முள்ளுகள்லாம் கிழிக்குது. ஆ வந்துட்டேன். ம் இந்த மோட்டரை போட்டோம்னா இந்த ஓசு ஒரு அண்ணன் வாங்கி கொடுத்தாரு. ஆ போட்டுரு. கண்டு பூரா ஓரளவு சாகாமல் இருக்கும். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தண்ணி விட்டோம்.
என்னடா
இதில் ஒரு முப்பது கண்டு வச்சுருக்கு. இன்னும் கண்டு வைக்கணும்.
எல்லா இடத்துலயும் மரம் வச்சிருக்கீங்க.
மழை பெய்கிறத ஒட்டி வைக்கலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், என்ன கனெக்ட் இல்லை இருக்க
தண்ணி வந்துருச்சு ஒரு வழியாக. நல்லா ஃபோர்ஸ் கனெக்டருங்கண்ணே.
வாங்க, கீழே தெரியுது.
ம் அதுவாக முளைச்சதில் ஃபுல்லாக கொட்டை தெரியாத அளவுக்கு. இங்கிட்டு மேலே இருக்கு ஒரு மேலே உள்ளது,
ஆ? தண்ணி நனைஞ்சிருக்கு.
அதை விட்டுரு, மண்ணை மட்டும் அள்ளி போடு. ம் போதும்.
போதுமா?
ம் அமுத்திடு.
அமைச்சிரவா? அம்மாவோட நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
நம்பரில் டீ கடையிலே காட்டிக்கிறேன்.
ம்,
டீ கடைக்கு போயிடா, காட்டிக்கிறேன்டா.
இல்லை, நான் நம்பர்.